வணக்கம் நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா திரிபலா சூர்ணம். வேற ஒன்றுங்களே, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய். ஆனால் இதை எப்படி சாப்பிடணுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலர் வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டீங்கன்னா வைங்க, இந்த திரிபலா சூர்ணத்தை காலை சாயந்தரம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு அல்சர் ஆயிடும். அல்சர் இருக்கிறவங்க கம்பல்சரி இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட வேண்டாம். சாப்பிட்ட பின்னாடி காலை ஒரு டைம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரவு ஒரு டைம் கம்பல்சரி இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்க உடல்ல இருக்கிற வாதம், பித்தம், சிலத்துமம் மூன்று நிலைகளும் சரியான அளவில் இருக்கும். இது சரியான அளவில் உங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி வாதம் ஒரு மாத்திரை, பித்தம் அரை மாத்திரை, சிலத்துமம் அதாவது கபன்னு சொல்லுவாங்களே அது கால் மாத்திரை அளவு சரியான முறையில் துடிச்சாக்க உங்க உடல் ஆரோக்கியமா எங்கேதுன்னு அர்த்தம். ஒருவேளை இதோட அடிஷனலாக நீங்க ரெண்டு வேளை கசாயமா ஒன்று என்ன எடுக்கலாம் தெரியுங்களா? கருஞ்சீரகம் 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சதக்குப்பை 100 கிராம், சாதாரண சீரகம் 100 கிராம், அதுக்கப்புறம் ஓமம் 50 கிராம். இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வறுத்து பொடி செஞ்சு எடுத்து வச்சுட்டு காலை இரவு காலை இரவு கசாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கம்பல்சரி வாரத்துக்கு 2 முறை 3 முறை கொடுக்கலாம். பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 முறை எடுத்துக்கலாம். எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் உச்சந்தலை உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து செல்களில் இருக்கிற கழிவுகளை முற்றிலுமாய் வெளியேற்றும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவில் செய்யப்பட்ட மருந்துகள் அருமையாக வேலை செய்யும்.